பிரியமான சகோதர சகோதரிகளை, இறைவனின் அன்பின் மாபெரும் அடையாளமாக என்னாலும் நம்மோடு இருப்பதற்கான ஒரு வெளிப்புற அடையாளமாக தன்னுடைய இதயத்தை வெளிப்படுத்திய நமது மாபெரன் ஆண்டவரின் திரு இருதய பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் சிறப்பாக நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை, நம்முடைய உதவி பங்கு தந்தை, ஆன்மகுரு, பங்கு பேரவை உறுப்பினர்கள், இன்றைய உபயத்தை சிறப்பிக்கின்ற அமலோற்பவம் கல்வி நிறுவனம் மற்றும் இறை மக்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இங்கிருக்கின்ற குருக்களின் சார்பாக திருவிழா வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய உலகில் அதிகமாக பேசப்பட்டும், அதிகமாக கொடுக்கப்பட்டும், அதிகமாக பெற்றுக்கொள்ளப்பட்டும் அர்த்தம் இழந்த வார்த்தைகளுள் ஒன்று அன்பு. அப்படி என்றால் அன்பு தோற்று போய் விடுகின்றதா, அல்லது அதை கையாளுகின்ற மனிதர்கள் தோற்று போய் விடுகின்றார்களா? நம்மீது கொண்ட அன்பின் அடையாளமாகத்தான் கடவுள் தன்னுடைய ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். அவர் நம்மீது கொண்ட அன்பை பல நிலைகளிலே எடுத்தும் காட்டினார். ஆனால் அவருக்கு நாம் கொடுத்த பரிசு என்ற நற்செய்தி வாசகம். அப்படி என்றால் அந்த ஆண்டவரின் அன்பு நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ளப்பட்டதா, அல்லது நம்மை அன்பு செய்கின்ற நேசிக்கின்ற இறைவனை அன்பு செய்வது என்பது கடினமானதா? யோவான் நற்செய்தி 21ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். ராயப்பரை பார்க்கின்ற ஆண்டவர் இயேசு ஒரு முறை அல்ல மூன்று முறை, நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என்னை அன்பு செய்கிறாயா? ஒரே கேள்வி ஒரே பதில்தான் நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறை யதார்த்தம். ஆனால் ஒரே கேள்விக்கு மூன்று முறையும் வெவ்வேறு பதில்கள் எதிர்பார்க்கப்படுகின்ற பொழுது அது சற்று கடினமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதே மார்க்கு நற்செய்தி 12ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்ற முதன்மையான கட்டளை இறை அன்பு, பிறர் அன்பு. அதுவும் இன்று எவ்வாறு புரிந்து கொள்ளப்படுகின்றது? நாம் இறைவனை அன்பு செய்ய வேண்டும் என்பதாக அல்ல, மாறாக இறைவன் நம்மை அன்பு செய்ய வேண்டும், பிறர் நம்மை அன்பு செய்ய வேண்டும் என்பதாகத்தான் இன்றும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் இறைவனின் அன்பு சிலுவையில் தொங்கினாலும் அது தோற்று போகாமல் மீண்டும் உயிர் பெற்றெழுந்து நமக்கும் அந்த வாழ்வை கொடுப்பதற்கு அது காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை கையாண்டு கொண்டிருக்கின்ற நாம் வெற்றியின் பக்கம் நிற்கின்றோமா, தோல்வியின் பக்கம் நிற்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஒரு முறை ஒரு நடுத்தர வயது இளைஞன் நோய்வாய்ப்படுகின்றான். அவனை மருத்துவமனையில் சேர்க்கின்றார்கள் பெற்றோர்கள். அவனுக்கு அங்கே சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. அவன் முழு நலம் பெற்ற பிறகு அவனை வீட்டிற்கு அழைத்து செல்லுகின்ற அந்த தருணத்தில் அந்த பெற்றோரும் அந்த மகனும் அந்த மருத்துவமனையில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மகன் அந்த பெற்றோரை பார்த்து கேட்கின்றான், இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், நர்ஸ்கள் மற்றும் பணியாளர்கள் அத்தனை பேரும் என்னிடம் மிகவும் அன்போடும் கரிசனையோடும் நடந்து கொள்ளுகிறார்கள். அவர் என்னிடம் வெளிப்படுத்திய அன்பால் தான் நான் விரைவாக நலம் அடைந்திருக்கின்றேன். இப்படிப்பட்ட அன்பை நீங்கள் ஒருபொழுதும் என்னிடம் காண்பித்ததே இல்லையே. இப்படிப்பட்ட அன்பை நீங்கள் என்னிடம் காண்பித்திருந்தால் நான் இன்னும் நன்றாக இருப்பேன் என்று அந்த மகன் அந்த பெற்றோரை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கின்றான். சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை கொடுத்ததற்கான பில், செலவு தொகை கொடுக்கப்படுகிறது. அதை வாங்கி பார்க்கின்ற அந்த மகன் பெற்றோரை பார்த்து கேட்கின்றான், என்ன கொடுத்தார்கள்? அழகாக சொன்னாங்க, அவங்க காட்டிய அன்புக்கு பில் போட்டாச்சு. அவர்கள் காட்டிய அன்பிற்கு பில் கொடுத்து விட்டாகிவிட்டது. ஆனால் பெற்றோராகிய நாங்கள் இத்தனை ஆண்டுகளும் காட்டுகின்ற அன்பிற்கு பில் போடுவது முறையா முறையற்றதா? இந்த பெற்றோரை நாம் புரிந்து கொள்வதில் தான் அடங்கியிருக்கிறது இறைவனின் அன்பை புரிந்து கொள்வதிலும். நம்மை நேசிக்கின்ற பெற்றோர்கள் எத்தனை தியாகங்களை நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒருபொழுதும் தங்களுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அவர்கள் முன்னிலைப்படுத்தியதே கிடையாது. மாறாக தன்னுடைய பிள்ளை தன்னுடையது நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எல்லாவற்றையும் கொடுக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இறைவனின் அன்போடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இந்த பெற்றோரின் அன்பை எவ்வாறு நாம் புரிந்து கொள்வதில் கடினத்தை காண்கின்றோமோ அதே போன்றுதான் இயேசுவின் மீது கொண்டிருக்கின்ற அன்பை புரிந்து கொள்வதிலும் கடினங்கள் இருக்கிறது. அதனால்தான் ராயப்பரை பார்த்து அவர் 3 முறை அந்த கேள்வியை கேட்ட பொழுது ஒவ்வொரு முறை கேட்கப்படுகின்ற கேள்வியிலும் ராயப்பரை அதை சிந்திக்க தூண்டுகிறது. இதற்கு முன்பாக நான் எப்படிப்பட்டவனாக இருந்தேன்? ஒரு மீனவனான அந்த வாழ்வு முறையோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது வேகமாக எழுகின்ற அலை எவ்வாறு கரையிலே மோதி ஆற்றில் இழந்து போய் விடுகிறதோ அதே போன்றுதான் எல்லா நிலைகளிலும் அந்த ராயப்பரிடம் இருந்த உற்சாகம் அந்த அலையை போன்று அதிகமாகவே எல்லா நிலையிலும் இருந்தது. ஆனால் அது கரையிலே மோதி எல்லா சூழலிலும் அது வலுவிழந்து போய்விட்டது. 3 முறை மறுதலித்து இயேசுவை விட்டு அவர் ஓடிச் செல்லுகிற பொழுது, அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீண்டும் மீண்டுமாக அந்த கேள்வியை கேட்டு அந்த அன்பில் இருக்கின்ற கடினத்தை புரிந்து கொள்வதற்கு அவரை தயார்படுத்துகின்றார். அன்பை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதற்கான எந்த ஒரு தயக்கத்தையும் நாம் வெளிப்படுத்தக்கூடாது என்பதுதான் அதன் நோக்கமாக இருக்கிறது. அப்படி என்றால் இறைவன் நம் மீது கொடுக்கின்ற, நமக்கு கொடுக்கின்ற அன்பில் ஒருபோதும் ஒரு தயக்கத்தை காட்டுவதே கிடையாது. ஆனால் நாம் காலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப நாம் அதை பிரித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவன் அப்படிப்பட்டவராக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். அதே வேளையில் கொடுத்தால்தான் கிடைக்கும் என்பதை பெற்றோர் நமக்கு கற்றுக் கொடுப்பது கிடையாது. மாறாக நாம் பெற்றோர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். நாம் எல்லோரும் கிருபானந்த வாரியரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆன்மீக சொற்பொழிவாளர், மிகவும் அருமையாக புராணங்களை எல்லாம் வைத்து சொற்பொழிவு ஆற்றுகின்றவர். அவர் ஒரு மேடையிலே சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய அருகிலே 2 நபர் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் வெறும் ஆளாக நின்று கொண்டிருக்கிறார், இன்னொருவர் அருகிலே ஒரு மாலை வைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். இந்த கிருபானந்த வாரியாருக்கு ஒரு வழக்கம் உண்டு. அவர் எப்போது சொற்பொழிவு ஆற்றினாலும் தன்னுடைய கழுத்திலே மாலை அணிந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்றக்கூடிய ஒரு வழக்கம் உள்ளவர். அப்பொழுது தன்னுடைய எதிரே நீண்ட நேரமாக மாலையை வைத்து கொண்டு நிற்கிற நபரை பார்த்துவிட்டு, சரி வா, தன்னுடைய கழுத்தில் இருந்த மாலையை கழற்றி இன்னொருவரும் கொடுக்கின்றார். அப்பொழுது இந்த புதிய மாலை அவருக்கு அணிவிக்கப்படுகிறது. அவர் சிரித்து கொண்டே சொன்னாராம், கொடுத்தால்தான் கிடைக்கும், என்னுடைய மாலையை நான் கொடுத்து விட்டேன், எனக்கு இன்னொரு மாலை உடனடியாக கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படி என்றால் இந்த ஆண்டவரின் அன்பும் அப்படித்தான். நாம் பெற்றுக்கொள்வதிலே குறியாக இருந்தோம் என்றால் அதற்கான தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நாம் கொடுத்து கொண்டிருப்பதில் நாம் வேகமாக இருந்தோம் என்றால் இறைவன் அன்பு நம்மை வந்து அடைவதில் எந்த விதமான தயக்கமும் தடையும் இல்லாமல் இருக்கும் என்பதை இந்த நாளில் புரிந்து கொள்வோம். இந்த ஆலயத்திற்குள்ளாக நாம் நுழைகின்ற பொழுது நிலைவாயிலில் பொறிக்கப்பட்டுள்ள வார்த்தைகள், என்னுடைய பிரசன்னம் என்னாலும் எங்கிருக்கும் என்பதை விட உங்களோடு இருக்கும் என்பதுதான் முதன்மையானதாக இருக்கிறது. என்னுடைய கண்கள் உங்களை உற்று நோக்கி கொண்டே இருக்கிறது. நாம் உள்ளே வருகின்ற பொழுது எப்படி வருகின்றோம், நாம் வெளியே செல்லுகின்ற பொழுது எப்படி செல்லுகின்றோம் என்பதைத்தான் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த ஆலயத்திற்குள் நுழைகின்ற நம் ஒவ்வொரு இதயங்களையும் கடினமானதாக இருந்தால் அவர் அதை இலகுவாக்குகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அதனால்தான் அவர் அதை திறந்து வெளிப்படுத்துகின்றார். எனவே அன்பை கொண்டாடவும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாக இறைவனின் திருவிழா வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்ச்சி காணுகின்றோம். அதே வேளையில் பெற்றுக்கொள்ளுகின்ற அன்பை முழுமையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அந்த அன்பானது புதுப்பிக்கப்படும். ஆமென்.